إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا تتنزل عليهم الملائكة.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் அன்னாரின் குடும்பத்தார் மீதும் உத்தம ஷஹாபாக்கள் மீதும் ஷஹாபிய பெண்மணிகள் மீதும் தாபீன்கள் மீதும் தபா தாபீன்கள் மீதும் உங்கள் மீதும் என் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சலாமும் நிலவட்டுமாக என்று கூறி என் உரையை ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹு தஆலா இந்த உலகத்தை பிரம்மாண்டமா படைச்சிருக்கான். அதுல மனிதர்களையும் படைத்து அந்த மனிதர்களுக்கு ஒரு சமுதாயத்தையும் படைச்சிருக்கான். அப்படிப்பட்ட சமுதாயத்துல அந்த மனிதர்களுக்கு அல்லாஹ் எப்படி வச்சிருக்கான்னா, நல்ல விஷயங்கள் எதுன்னு கெட்ட விஷயங்கள் எதுன்னு அறியக்கூடிய அளவுக்கு அந்த மனிதனுக்கு அறிவாற்றலை அல்லாஹு தஆலா கொடுத்திருக்கான். அப்படி இருக்கும்போது யாரெல்லாம் நல்ல வழியில நடக்கிறாங்களோ அவங்களுக்கு அவங்களுடைய மறுமையில வெற்றி அடைவாங்க. யாரு தவறான வழியில போறாங்களோ அவங்க நஷ்டவாளிக அப்படின்னு அல்லாஹு தஆலா சொல்லக்கூடியதா இருக்கான். அதாவது சம்ச சூறால அல்லாஹ் சொல்றான், வ நஃப்ஸி வமா சவ்வாஹா ஃபல்அமஹ ஃபுஜூரஹ வ தக்வாஹா கத் அஃலஹ மன் ஜக்காஹா கத் ஹாப மன் தஸ்ஸாஹா. அதாவது உள்ளத்தின் மீது சத்தியமாக, அது ஒழுங்குபடுத்தியன் மீதும் சத்தியமாக, அந்த உள்ளத்தை நல்ல விஷயங்கள் எது கெட்ட விஷயங்கள் எதுன்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். அதே மாதிரி அந்த உள்ளத்தை யார் பரிசுத்தப்படுத்துகிறாரோ அவர் வெற்றி அடைவார், யார் அதை மாசுபடுத்துகிறாரோ அவர் நஷ்டமடைவார் அப்படின்னு சொல்லக்கூடியதா இருக்கு.
அதாவது வந்து இன்னொரு அத்தியாயத்துல எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, அந்நாள்ல வந்து மனிதன் வந்து என்ன பண்றான், அவனுடைய பிள்ளைகளோ அவனுடைய செல்வமோ அவனுக்கு பயன்படாது. அதாவது உள்ள சத்தத்தோட யார் அல்லாஹ்வை பார்க்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க தான் வெற்றி அடைவாங்க அப்படின்னு சொல்லக்கூடியதா இருக்குது. மனிதன் என்ன பண்றான்னா தீமையான விஷயத்துக்கு அதிகமாக என்ன பண்றான், முன்னோக்கி போறவனா இருக்கான். அதே சமயத்துல நல்ல விஷயங்க அப்படின்னா அதை வந்து பின்வாங்கக்கூடியவனா இருக்கான். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா என்ன பண்றாங்க, ஒரு சொற்பொழிவே நடக்குது. அந்த சொற்பொழிவு நடக்கும்போது மார்க்க விஷயத்தை பத்தி சொல்றோம், ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அப்படின்னா மக்கள் என்ன பண்றாங்கன்னா பாத்தீங்கன்னா ஒரு 10 பேர் 20 பேர் வர்றதே பெரிய விஷயமா இருக்கு. அதே சமயத்துல ஒரு சினிமா நடிகை வர்றாங்க அப்படின்னா அந்த தெருவே ஒன்று கூடி வரக்கூடியதா இருக்கு. ஏன் சொல்லப்போனா அந்த ஊரு கூடி வரும், ஆணானாலும் பெண்ணானாலும் என்ன பண்றாங்கன்னா அந்த நடிகைகளை பார்க்கறதுக்காகவே வரக்கூடியவங்களா இருக்காங்க. அது எப்படின்னா அவங்க வந்து நம்மளுக்காக ஒரு நல்ல விஷயத்த சொல்றாங்களான்னு பார்த்தா இல்லை, இல்லை நாட்டுக்கோ உலகத்துக்கோ ஒரு விஷயம் நல்லது சொல்றாங்களா அந்த மாதிரி எல்லாம் எதுவும் கிடையாது. எதுக்காக அப்படி முந்தி அடிச்சு வரக்கூடியவங்களா இருக்காங்கன்னா அந்த ஆபாசங்களையும் அவங்களுடைய ஆடல்களையும் பாடல்களையும் பார்க்கறதுக்காகவே என்ன பண்றாங்க, இந்த மக்கள் வந்து திரண்டு வரக்கூடியவங்களா இருக்காங்க. ஆனா எல்லா பக்கம் என்ன பண்ண அல்லாஹ்வுடைய பாங்கோசை கேட்டுட்டு தான் இருக்கு இல்லையா? அதாவது ஹையால சலா ஹையால ஃபலா, அல்லாஹுடைய தொழுகைக்காக வாங்க வெற்றிக்காக வாங்கன்னு அழைக்கப்பட்டா எந்த ஒரு மனுஷனும் வர மாட்டேங்கிறாங்க. வரக்கூடியவங்க ரொம்ப சொற்பமாக தான் வராங்க. அதுவும் கடை வீதியிலேயே நிற்பாங்க இல்லையா? கடை வீதி நிற்கக்கூடியவங்க இருப்பாங்க, அங்கங்க நிற்பாங்க. இருந்தாலும் அந்த பாங்கோசை கேட்டாலும் அந்த தொழுகைக்காக வரணுமான்னு கேட்டா அவ்வளவு தயங்குறாங்க. நல்ல விஷயத்துக்கு தயங்கக்கூடியவங்களா இருக்கிறவங்க கெட்ட விஷயம் ஒரு நடிகை தானே அப்படின்னு இல்லாம அதுக்கு உற்சாகமா திரண்டு வரக்கூடியவங்களா மக்களாக இருக்காங்க. அந்த மாதிரிதான் இப்ப இருக்கிற மக்கள் இருக்காங்க. அப்போ ரசூல்லா என்ன சொல்றாங்கன்னா, புகாரியில 52வது செய்தியா வரக்கூடிய ஒரு விஷயம், அதாவது மனிதனுடைய உறுப்புல ஒரு தசை துண்டு இருக்குது. அந்த தசை துண்டு வந்து சீராயிருச்சுன்னா எல்லா விஷயங்களுமே சீராயிரும். அது கெட்டு போயிருச்சுன்னா எல்லா விஷயங்களும் கெட்டு போகக்கூடியதா இருக்குது அப்படின்னு சொல்லி யார் சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடியவங்களா இருக்காங்க. அப்போ அந்த அதாவது நம்மளுடைய உள்ளத்தை பத்தி தான் அவங்க சொல்றாங்க. அந்த தசை துண்டு அந்த உள்ளமாகப்பட்டது எப்படின்னா தூய்மை அடைஞ்சிருச்சுன்னா நம்மளுடைய வாழ்க்கையில எல்லா விஷயங்களும் தூய்மை அடையும். அது பலகீனமாகி போயிருச்சுன்னா ஒரு இந்த உலகத்தோடைய அலங்காரங்களை பார்த்தாலே நம்ம என்ன பண்ணுவோம், மயங்கக்கூடியவங்களா இருப்போம். ஒரு காசு பணத்தை பார்த்து ஆசை காட்டினாங்கன்னா நம்ம அதுல மயங்கக்கூடியவங்களா இருப்போம். ஆனா அந்த உள்ளம் மட்டும் எப்படி இருக்கணும், தூய்மையா இருந்துச்சு உறுதியா இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணக்கூடியவங்களா இருப்போம், சருக மாட்டோம், உறுதியா இருக்கக்கூடியவங்களா இருக்கும். அப்போ மூசா நபியுடைய வரலாறை பார்த்தீங்கன்னா நம்மளாம் ஏற்கனவே நிறைய தடவை பார்த்துருக்கோம்.
மூசா நபியோட வரலாறுல என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபிரௌன் என்ன பண்றாங்கன்னா, ஃபிரௌன் வந்து யாரைய சூனியக்காரர்களெல்லாம் அழைச்சு என்ன சொல்லக்கூடியனா இருக்காங்கன்னா, அதாவது மூசா நபியை நம்ம தோற்கடிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த இவங்களையெல்லாம் கூட்டிட்டு வரக்கூடியவங்களா இருக்காங்க. அப்ப அந்த சூனியக்காரர் என்ன சொன்னாங்க, எனக்கு என்ன தருவீங்க எங்களுக்கு அப்படின்னு கேட்கும்போது, நான் எல்லாமே தருவேன், என் பக்கத்துலயே வச்சுக்குவேன் அப்படின்னு ஃபிரௌன் சொல்றான். ஃபிரௌன் எப்படிப்பட்டவன், அதாவது அல்லாவே குரான்ல சொல்றான் இல்லையா, ஃபிரௌன தில் அவுத்தாது, அதாவது பெரும் படையை கொண்டவன் ஃபிரௌன். அப்படி பெரும் படையை கொண்டவன்னா எப்படி அவனுடைய ஆட்சி ரொம்ப பலமாகவும் நல்ல ஒரு இதாகவும் இருந்தது. அப்ப இந்த மக்கள் பக்கத்திலேயே வச்சுக்கிறேன்னு சொல்லும்போது எவ்வளவு ஆசையோட வராங்க. வந்து மூசா நபியை தோற்கடிக்கலாம் அப்படின்னு கூட்டிட்டு வரும்போது மூசா நபி என்ன பண்றாங்க, அவங்க கைத்தறி எரியக்கூடியவங்களா இருக்காங்க. இந்த சூனியக்காரரும் அவங்களோடதையும் எரியக்கூடியதா இருக்காங்க. அப்ப மக்கள் நம்மளை மாதிரி பார்த்துட்டு இருக்கிற மக்கள் என்ன பண்றாங்கன்னா, ரெண்டுமே பாம்பு தானே, ரெண்டுமே நெளியக்கூடியது தானே அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அந்த சூனியக்காரர்களுக்கு தெரியும் நம்ம எரிஞ்சது வந்து பொய்யானது, மூசா நபினால இது பண்ண முடியாது, இது இறைவனால பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்றாங்க, கால ரப்பி மூசா ஹாரூன், அதாவது ஹாரூனுடைய மூசாவுடைய இறைவனை நாங்க வந்து ஈமான் கொள்றோம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களா இருக்காங்க. உடனே ஃபிரௌன் என்ன சொல்றான், நான் அனுமதி கொடுக்கறதுக்கு முன்னாடியே நீங்க வந்து ஈமான் கொண்டுட்டீங்களா, உங்களை நான் என்ன பண்ண போறேன், மாறுகை மாறுகால் வாங்க போறேன், உங்களை சிலுவையில அறைய போறேன் அப்படின்னு. அப்போ அந்த சூனியக்காரர்கள் அது வரைக்கும் நிராகரிப்புல வாழ்ந்த அந்த மக்க அந்த நிமிஷம்தான் அல்லாஹ் மேல ஈமான் கொண்டிருக்காங்க. உடனே சொல்றாங்க, ஃபிரௌனே நீ மாறுகால் மாறுகை தானே வாங்குவ, எங்களை சிலுவையில் அறைவியா, பரவாயில்ல, எங்களோட இறைவனோட இந்த துனியாவுல மட்டும்தான் எங்களை நீ கஷ்டப்படுத்த முடியும், ஆகரத்துல எங்களுடைய ரப் இருக்கான், எங்களுக்கு வெற்றி கிடைக்கும், அவன்கிட்ட நாங்க இவ்வளவு நாள் செஞ்சதுக்கு பாவ மன்னிப்பு கேட்டு நாங்க இறைவன் இடத்துல போறோம் அப்படின்னு. எப்படி அந்த நிமிஷம் தான் இஸ்லாத்தை ஏற்றிருக்காங்க, ஈமான் கொண்டிருக்காங்க, அவ்வளவு ஒரு உறுதியா இருந்திருக்காங்க அந்த சூனியக்காரன் மக்கள். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அபூ ஜந்தல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்க, இஸ்லாத்தை ஏற்கிறாங்க. அப்பதான் ரசூலாக்கு வந்து ஹுதைபியா உடன்படிக்கை நடக்கக்கூடிய விஷயம். அப்ப என்ன பண்றாங்க, ஹுதைபியா இத மாதிரி நடக்கும்போது ரசூலாக்கு என்ன சொல்றாங்கன்னா, இந்த தடவை நீங்க உம்ரா பண்ண முடியாது, நீங்க அடுத்த வருஷம் தான் உம்ரா பண்ண முடியும், அது எப்படின்னா 3 நாள் தான் நீங்க பண்ண முடியும், நீங்க ஆயுதங்கள் எடுத்து வரக்கூடாது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க, ஒரு நிபந்தனையா போடுறாங்க. அந்த நேரத்துல என்ன பண்றாங்க, சுகைல் பின் அம்ரு வராங்க. வந்து என்ன சொல்றாங்க, இந்த வடையெல்லாம் இன்னொரு சட்டத்தை போடுறாங்க, மக்கால இருந்து யாரு மதீனாக்கு இஸ்லாத்தை ஏற்று வந்தாலும் அவங்கள நீங்க ஏத்துக்கூடாது, திருப்பி அனுப்பிடணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களா இருக்காங்க. அப்பதான் என்ன பண்றாங்க, அபூ ஜந்தல் ரலியல்லாஹு வராங்க. எப்படி சங்கிலி எல்லாம் உடைச்சிட்டு இந்த சுஹைல் பின் அம்ரு தான் வீட்டுல கட்டி வச்சுட்டு வரக்கூடியவங்களாக இருக்காங்க. அப்பதான் இந்த மக்கள் என்ன பண்றாங்க, சங்கிலியை அறுத்துட்டு வரும்போது ரசூலாட்ட வந்து நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, அப்போ வந்து இந்த சுஹைல் இருக்காங்கல்ல, அவங்களுடைய தந்தை தான், அவர் வேற யாரும் இல்லை, அபூ ஜந்தல் அவங்களுடைய சொந்த தந்தை தான் என்ன சொல்றாருன்னா, இவரை நீங்க விட்டுறணும். அப்புறம் ரசூலா என்ன சொல்றாங்க, இனி நாங்க கையெழுத்தே போடலையில, அதுக்குள்ள நீங்க சொல்றேன், இதுக்கு நீங்க ஏத்துக்கிட்டாதான் இந்த மாதிரி உடன்படிக்கை நாங்க செய்வோம் அப்படின்னு. அப்போ என்ன பண்றாங்க, அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு ரசூலா வந்து அவங்கள திருப்பி அனுப்பிடுறாங்க. யாரைய, அபூ ஜந்தல் ரலியல்லாஹு அன்ஹு திருப்பி. அவர் என்ன சொல்றாரு, நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டேன்ல, மறுபடியும் என்னை கொண்டு போய் முஸ்லிம்கள்ட்டே தள்ளுறீங்களே அப்படின்னு சொல்லும்போது அல்லாஹ்க்காக அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. அப்போ நம்மளால அந்த இடத்துல என்ன பண்ணிருக்கோம், அதாவது ஒரு சொந்த குடும்பத்தை விட்டு அது எப்படி வந்திருக்காங்கன்னா, அவங்க தந்தை அவரை எவ்வளவு சித்திரவதை பண்ணாங்கன்னு தெரியல, அவ்வளவு என்னது காயங்களோட அங்க வந்து நிற்கிறாரு. எவ்வளவு அடிச்சாங்க, எவ்வளவு துன்புறுத்துனாங்கன்னா அதான் ஒரு நிமிஷம் அந்த மாதிரி பண்ணி கூட்டிட்டு வந்திருக்கும் போது திருப்பி அனுப்பக்கூடியவங்களா இருக்காங்க. யாரு, ரசூலா. ஏன்னா அந்த உடன்படிக்கை வேணும்ல, நம்ம மறுபடியும் வந்து உம்ரா செய்யணும்ல அப்படிங்கறக்காக. அப்போ அந்த என்ன பண்றாங்கன்னா, அபூ ஜந்தல் ரலியல்லாஹு அன்ஹு என்ன பண்றாங்க, சரின்னு கேட்கக்கூடியவங்களா இருக்காங்க. இதே நம்ம அந்த இடத்துல இருந்தோம்னா, நான் மார்க்கத்தை ஏற்று இஸ்லாத்தை ஏற்று உங்கள்கிட்ட வந்தா நீங்க திருப்பி அனுப்புவீங்களா முஸ்லிம்கள்ட்ட? நீங்களும் வேண்டாம் உங்க மார்க்கம் வேண்டாம் போங்க பண்ணிட்டு நம்ம வந்துருவோம் இல்லையா? அவர் எப்படி இருக்காருன்னு உறுதியா இருக்காரு. உறுதியா இருந்து மறுபடியும் மக்காக்கே போகக்கூடியவரா இருக்காரு. மக்காக்கு போய் அங்கிருந்து தப்பிச்சு வெளியே வந்துடுறாரு. வெளியே வந்து மதீனாவுக்கு போய் ரசூலாட்ட போனா திருப்பி அங்கேயே அனுப்பிடுவார். மறுபடியும் நம்மளுக்கு இங்க போனா இந்த முஸ்லிம் கூட நம்ம இணை வைப்பார் கூட நம்ம உன்னால வாழ முடியாது அப்படின்ட்டு மக்காவுக்கும் மதீனாவுக்கும் நடுவுல ஒரு இடத்துல வாழறாங்க. அப்படி வாழும்போது அவங்க கூட இளைஞர்கள் எல்லாம் வர்றாங்க. வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கக்கூடிய ஒரு என்ன செய்யறாங்க, ஒரு கூட்டத்தையே அவர் தயார்படுத்திட்டார். அபூ ஜந்தல் ரலியல்லாஹு அன்ஹு வந்து ஒரு கூட்டத்தை தயார்படுத்தி வச்சிட்டார். அப்போ அந்த வழியை இந்த மக்கத்துக்கு இது இருக்காங்களே முஸ்லிம்கள்லாம் உணவுகளோட போகும்போது அதையெல்லாம் தட்டி பறிக்கக்கூடியவங்களா இருந்தாங்க. இவங்க வீட்டுல கூட்டிட்டு போய் என்னதான் அடிச்சாலும் இவங்களோட தந்தைமார்களை கூட்டிட்டு போய் அடிச்சாலும் கட்டி வச்சாலும் இந்த இளைஞர்களை அவங்களால கட்டுப்படுத்த முடியல. அப்போ ஒரு காலகட்டத்துல என்ன பண்றாங்கன்னா, இந்த உடன்படிக்கை போட்டோம்ல, அதை நாங்க வாபஸ் வாங்கிக்கிறோம், தயவு செய்து இந்த மக்களை எல்லாம் ரசூலா நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்ட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களால முடியல. அப்போ இந்த அதாவது அபூ ஜந்தல் அலியால் திருப்பி அனுப்பி கூடி அவரோட ஈமான் எப்படி இருந்தது, அந்த என்ன சொல்றது, அந்த சூனியக்காரர்களோட ஈமான் எப்படி இருக்குது, அந்த என்ன சொல்றது, அந்த ஃபிரௌனா எப்படிப்பட்டவன்னா அந்த மக்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா பச்சை குழந்தைங்க, பிறந்த குழந்தைங்க, ஆண் குழந்தைங்க அத்தனை பேர்த்தையும் கொண்டவன் தான் அந்த ஃபிரௌன், கொடூரமானவன். அப்படிப்பட்டவன் நம்மளை மார்கை மார்கை நம்மளை என்ன வேணாலும் பண்ணுவான் அப்படின்னு தெரிஞ்சும் கூட அவங்களோட ஈமான் உறுதி எப்படியா இருந்துச்சு.
இந்த இளைஞர்களோட ஈமான் எப்படி இருக்கு? இதை நம்ம எப்படி இருக்கணும்னா, நம்ம வாப்பா அம்மா எல்லாம் என்னது இஸ்லாமா தான் இருக்காங்க. நம்ம வாப்பா அம்மா மட்டும் இல்லை, நம்ம நன்னா நன்னி எல்லாருமே பரம்பரையா நம்ம இஸ்லாத்துக்கு வந்தவங்க தான். இருந்தாலும் நம்மளுடைய ஈமான் இவ்வளவு உறுதியா இருக்குமா? சந்தேகத்துக்குரிய விஷயம் தானே. நம்மளுக்கு இந்த அளவுக்கு ஈமான் இருக்குமான்னு கேட்டா அந்த அளவுக்கு இல்லை, இல்லையா? அதாவது இந்த ஃபிரௌனுடைய சூனியக்காரர்கள் மாதிரியும் அபூ ஜந்தல் கூட்டத்தில் இருக்கிற இளைஞர்கள் மாதிரி ஈமான் நம்மளுக்கு இருக்குதான்னு கேட்டா கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். எவ்வளவுதான் இருந்தாலும் கம்மியா தான் இருக்கக்கூடியதா இருக்கும். அப்போ ரசூலா என்ன சொல்றாங்கன்னா, அதாவது வந்து ஒரு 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 கூட்டிட்டு வராங்க, சஹாபாக்கள்கிட்ட கூட்டிட்டு வந்து, அதுவும் புகாரில வரக்கூடிய விஷயம்தான். அவர் வந்து நல்ல உயரமான வசதியுள்ள ஒரு மனிதர். அவரை கூப்பிட்டு கேட்குறாங்க, சஹாபாக்கள் கூப்பிட்டு இவர் யாரு என்ன அப்படின்னு கேட்டா அவங்க சொல்றாங்களாமா, இவர் இந்த ஊர்ல நல்ல வசதி வாய்ப்பு உள்ளவர், நல்ல இதா இருக்காரு, இவரை வந்து நீங்க வந்து இவருக்கு யார் பெண் கேட்டாலும் உடனே கொடுத்துருவாங்க, இவர் வந்து யாருக்காவது சிபாரிசு பண்ணா உடனே வேலை கொடுத்துருவாங்க, அந்த அளவுக்கு இவர் ஒரு பெரிய மனுஷன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இன்னொரு மனிதர் வர்றாரு, ஒரு சின்னதா ஒரு மனிதர் வர்றாரு, ஏழையான அந்த ஊர்லயே ரொம்ப ஏழையான ஒரு மனுஷன் வர்றாரு. இப்ப இவர் யாருன்னு கேட்டா சகாபாக்கள் சொல்றாங்க, இவருக்கு பொண்ணு கேட்டா யாருமே தர மாட்டாங்க, இவருக்கு எந்த வருமானம் இல்லை, எதுவும் இல்லை. அதே மாதிரி இவருக்கு வந்து ஏதாவது வேலையா இருக்க கூட பாப்பா நீங்க எல்லாம் சொல்லி நாங்களாம் தரமாட்டோம் அப்படின்னு. அப்ப ரசூலா என்ன சொல்றாங்கன்னா, அதாவது இப்ப இருக்கிற மக்களை என்ன பண்றாங்கன்னா, நல்ல ஒரு ஆடைகள்லாம் அணிஞ்சு ஒரு நல்ல 4 வாகனம் வச்சு பெரிய ஒரு வீடு இருந்தா என்ன சொல்லுவோம், இவங்க தான் நம்ம நல்ல ஒரு ஆளா இருக்காங்க, வசதி வாய்ப்போட நல்லதா இருக்காங்கன்னு நம்ம கண்ணுக்கு தெரியும், அல்லாஹ் அவங்களுக்கு பரக்கத் செஞ்சிருக்கான் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா ரசூலா என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி ஆள்கள் நிறைய வாழ்றதை விட இவர் மாதிரி ஒருத்து வாழ்றதே சிறந்தது. யாரையே? அந்த ஏழ்மையான மனுஷனை பார்த்து சொல்றாங்க. அப்போ ரசூலா என்ன சொல்றாங்கன்னா, அல்லாஹு தாலா வந்து ஒரு மனிதனுடைய தோற்றத்தை பாக்குறது இல்லை, அவனுடைய உள்ளத்தை தான் பாக்குறாங்க அப்படின்னு சொல்லக்கூடியது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா புகாரில 1410வது ஹதீஸா வரக்கூடியது. நம்ம வந்து இப்ப எல்லாம் என்ன பண்ணுவோம், ஜக்காத்து கொடுக்குறவங்களா இருக்கு இல்லையா? ஒருத்தர் என்ன பண்ணுவாங்க, 1 ரூபா தான் கொடுப்பாங்க, ஒருத்தர் 1000 ரூபாய் கொடுப்பாங்க, லட்சம் கொடுப்பாங்க, கோடி கொடுப்பாங்க. அப்ப நம்மளுக்கு எது பெருசா தெரியும்? இந்த கோடி கொடுக்குறவங்க லட்சம் கொடுக்குறவங்க இவங்க தான் நல்லா ஜக்காத்து கொடுக்குறாங்க, அல்லா இடத்துல பெரிய நன்மை கிடைக்க மாட்டேங்குது இவங்களுக்கு நம்ம நினைப்போம். ஆனா இந்த ஹதீஸ்ல என்ன வருதுன்னா, அல்லாஹ் என்ன சொல்றாங்க, ஒரு பேரிச்சம்பழம், அந்த பேரிச்சம்பழத்தளவுக்கு நீ தர்மம் பண்ணினாலும் அல்லாஹ் வந்து பெருசா, அதாவது வந்து நல்ல வழியில சம்பாரிச்சு நேர்மையான அல்லாஹ்வுடைய பாதையில சம்பாரிச்சு ஒரு மனுஷன் பேரிச்சம்பழ அளவுக்கு கொடுத்தாலும் அதை அல்லாஹ் ஏத்துக்கிறான் அப்படின்னு. எத்தனையோ கெட்ட வழியில நடந்து கோடி கோடியா கொடுத்தாலும் ரப்பு ஏத்துக்க மாட்டான். அல்லாஹ் வந்து அந்த உள்ளத்தையும் தூய்மையும் தான் விரும்பக்கூடியனா இருக்கான். அது எப்படின்னா, அந்த பேரிச்சம்பழ அளவுக்கு கொடுக்கறத ஒரு குதிரையோட குட்டி இருக்கும்ல, அந்த குட்டியை வளர்த்துற மாதிரி அல்லாஹ் தாலா வளர்த்துவாங்க. வளர்த்தி நம்மளுக்கு மலையளவுக்கு அங்க பெருசாக்கி வச்சிருப்பான் அப்படின்னு. அப்ப நம்ம எதையுமே சின்னதா கருதக்கூடாதுல்ல. எவ்வளவு ஒரு சின்ன விஷயமா இருக்குது, பேரிச்சம்பழ அளவுனா எவ்வளவு சின்ன விஷயம். அப்ப நம்மளை வந்து அல்லாஹ் வந்து கஷ்டப்படுத்துறானா, நீ பெரிய அளவுக்கு செய்யின்னு சொல்லலை, சின்னதா செஞ்சாலும் உன்னுடைய உள்ளத்தை தான் நான் பாக்குறேன், அதுக்காக மலையளவுக்கு உனக்கு நான் வச்சிருக்க சொர்க்கத்துல அப்படின்னு சொல்லக்கூடியனா இருக்கு. அப்ப நம்ம மாவூன் சூறால பாத்தீங்கன்னா ஃபவைலுல் லில் முஸல்லி அல்லதீனஹும் அன்சலாத்தின் சாவும் அல்லதீனஹும் யுராகும். அதாவது இந்த தொழுகையாளிகளுக்கு கேடுதான். அல்லாஹ் என்ன சொல்றான்? தொழுகையாளிகளுக்கு கேடு. அது எப்படி? கவனமற்ற தொழுகையாளிகளுக்கு கேடு. பிறருக்கு காண்பிப்பதற்காகவே தொழுகிறாங்கல்ல அவங்களுக்கு கேடுதான். அப்போ தொழுகைங்கிறது எப்படிப்பட்ட விஷயம்? நம்ம 5 நேரம் தொழுகிறது பெரிய ஒரு தியாகமா தான் நினைச்சு நம்ம செஞ்சுட்டு இருக்கோம் இல்லையா? அவ்வளவு செய்யறது என்ன, எங்கேயாவது போனா ஒரு படபடப்பு அப்படி இப்படின்னு செய்யறோம். அப்ப ஏன் தொழுகையாளிகளுக்கு அல்லாஹ் கேடுன்னு சொல்றாங்கன்னா, இந்த பிறருக்கு காண்பிக்கிறாங்களா. கவனமற்ற தொழுகையாளின்னா என்ன தொழுகிறோம் என்ன ஒண்ணும் தெரியாது, அந்தந்த நேரத்துக்கு வந்தாச்சு நின்னாச்சு விழுந்தாச்சு எந்திரிச்சு போயாச்சு, அதுதான் கவனமற்ற தொழுகையாளி. இந்த பிறருக்கு காண்பிக்கிறதுனா ஒரு மனுஷன் என்ன பண்ணுவான், நம்ம பஜ்ர்ல இருந்து இஷா வரைக்கும் இந்த மனுஷன் ஒரு நாள் தவறாம தொழுகிறாரு, ஃபர்ஸ்ட் சப்ல தான் நிக்கிறாரு. இது யாருக்காக? அல்லாஹ்வுக்காக தூய்மையான என்னுடைய ரப்பு இறைவன் 5 வக்கத்து தொழுக சொல்லியிருக்கான்னு நினைப்போட தொழுதோம்னா அல்லாஹ்வுக்கான நன்மை தரான். பிறருக்கு காண்பிக்கிறதுக்காக என்னை அவங்க எல்லாம் பாராட்டணும், 5 பக்கத்தையும் இவன் தொழுகிறான், ஃபர்ஸ்ட் சப்புல தான் நிற்பான், ஒரு நேரம் தொழுகை விட மாட்டான்னு நினைச்சு அல்லாஹ் என்ன சொல்றான், ஃபவைலுல் லில் முஸல்லின், தொழுகையாளிகளுக்கு கேடுதான் அப்படின்ட்டான். அப்ப நம்ம தொழுகையிலே இவ்வளவு கவனமா இருக்கான்னு ரப்பு சொல்றாங்களே. அதே மாதிரி பாத்தீங்கன்னா தபூக் போர் நடக்குது. தபூக் போர்ல வந்து ஒரு கஷ்டமான போர். அப்ப நீங்க கேட்பீங்க மீதி எல்லாம் போறேன்னு இன்பமா இருந்துச்சுன்னு கேட்காதீங்க. ஏன்னா எல்லாமே கஷ்டமானதுதான், இருந்தாலும் தபூக் போர் கொஞ்சம் கூட ரொம்ப கஷ்டமா இருந்த ஒரு போர் தான் தபூக் போர். அது வெயிலான நேரம், நம்மளுக்கு இங்கே வெயில் தாங்கம்னா அங்க பாலைவனத்துல எப்படி இருக்கும். அது இல்லாம ஒரு வெகு தூரத்துல ஒரு நடந்த ஒரு போர், ஒரு 700 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் நடந்ததாங்க. அப்படிப்பட்ட அந்த போர் தான் தபூக் போர். அந்த தபூக் போருக்கு போகும்போது ரசூலா என்ன பண்றாங்க, மீதி போர்களை எல்லாம் ரகசியமா வச்சுக்குவாங்களாம், யார்ட்டையும் சொல்ல மாட்டாங்க, அந்த நேரத்துல தான் சொல்லுவாங்க. தபூக் போர் இவ்வளவு தூரத்துல இருக்கிறனால எல்லாத்துட்டையுமே முன்னமே அறிவிச்சிட்டாங்க, இந்த மாதிரி போர் நடக்க போது எல்லாரும் தயாரா இருங்க, வாகனத்தை தயார்படுத்துங்க, உடலாலும் எல்லாத்தையும் ஆரோக்கியத்தை எல்லாம் தயார்படுத்தி வைங்க அப்படின்னு சொல்லும்போது சிலர் நாள் என்ன ஆகுதுன்னா நோய்வாய்ப்பட்டு அவங்களால வர முடியும். அப்போ ரசூலா என்ன சொல்றாங்க, அந்த தபூக் போருக்கு போயிட்டு இருக்கும்போது சஹாபாக்கள்கிட்ட சொல்றாங்க, நீங்க எந்த இடத்தையெல்லாம் அடையிறீங்களோ, எந்த பள்ளத்தாக்கையெல்லாம் அடையிறீங்களோ அங்கெல்லாம் அவங்களும் இங்க இருக்காங்க. யாரு? இந்த நோயாளிகளா வீட்டுல மதினால இருக்காங்களா, அவங்களும் இருக்கிறாங்க. யாரோ சொல்றா அவங்க இங்க இல்லையே எப்படின்னு கேட்டா அவங்களுடைய உள்ள இங்க இருக்குது, அவங்க தயாராகி இந்த போருக்கு நம்ம போனோம்னு அவ்வளவு தூரம் தயாரானாங்கல்ல, தயாராகி இங்க வர முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்காங்கல்ல, அந்த உள்ளத்துக்காகவே உங்களுக்கு கிடைக்கிற அதே நன்மை அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு. அப்ப பாருங்க, ரப்புல் ஆலமீன் நம்மளை எப்படி பண்றான்.
ஒரு மனுஷன் ஒண்ணுமே செய்யல, படுத்த படுக்கையில இருந்துட்டு அவர் வராத ஒரு இடத்துக்கு அந்த நன்மை உண்டுன்னு சொல்றான். 5 நேர தொழுகையாளிகளுக்கு கேடுதான். அப்ப எப்படிப்பட்ட விஷயம்? வருஷம் பூரா தொழுகிறான், சின்ன பையன்ல இருந்து தொழுகிறாங்க, பல வருஷமா தொழுகிறாங்க, அவங்களுக்கு கேடுதான்ட்டான். இந்த மனிதனுக்கு இருந்த இடத்துலயே அவங்களுக்கு அல்லாஹ் அந்த நன்மை கொடுத்துட்டான்னு சொன்னா ரப்புல் ஆலமீன் நம்மளை என்ன பார்க்கறான்? நீ ஒண்ணுமே செய்யல, உன்னோட தூய்மையான உள்ளத்தை நான் பார்க்கறேன், உன்னோட உறுதியான உள்ளத்தை அல்லாஹ் பார்க்கறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவனா இருக்கான். அப்ப எந்த அளவுக்குன்னா நம்ம எந்த ஒரு விஷயமானாலும் எப்படி இருக்கணும்னா உறுதியா இருக்கக்கூடியவங்களா இருக்கணும் இல்லையா? எதை செஞ்சாலும் அல்லாஹ்வுக்காக செய்யறேன், என்னுடைய ரப்புக்காக நான் செய்யக்கூடியவளா இருக்கிறேன் அப்படின்னு நினைச்சோம்னாதான் அது வெற்றி பெறும். இல்லைன்னா நான் எங்க அத்தா அம்மா சொன்னாங்க, எங்க சொந்தக்காரர் சொன்னாங்க, எங்க உஸ்தாது சொன்னாரு, அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க, நான் இந்த மாதிரி சொற்பொழிவுக்கு போறேன், தொழுக போறேன்றது அது நன்மை கிடைக்குமா? கிடைக்காது, ஒரு காலம் கிடைக்காது. யாருமே நம்மளை பாராட்ட வேண்டாம், எதுவுமே செய்ய வேண்டாம், இறைவனுக்கு தான் அத்தனை பெருமை. நம்மளோட உள்ளம் மட்டும் இறைவா நீ சொன்ன நான் செய்யறேன், அதுக்கு தான் எனக்கு நன்மைன்னு சொல்லி நம்ம எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் என்ன பண்ணுவோம், அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு நன்மை தரக்கூடியதா இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு பெண்மணி வராங்க, யார்கிட்ட? ரசூலாட்ட வராங்க. வந்து என்ன சொல்றாங்க, யார ரசூலா நான் ஒரு தவறு செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்றாங்க, எனக்கு தண்டனை கொடுங்க அப்படிங்கிறாங்க. அப்போ ரசூலா என்ன சொல்றாங்க, திருப்பி அனுப்புறாங்க. மாயிசா அனுப்புன மாதிரி என்னையும் திருப்பி அனுப்பிடாதீங்க. இந்த ஹதீஸ் நீங்க நிறைய இடத்துல கேட்டிருப்பீங்க. மாயிசா அனுப்புன மாதிரி என்னை அனுப்பாதீங்க, எனக்கு தண்டனை கொடுங்க அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப ரசூலா என்ன சொல்றாங்க, அந்த பெண்ணு வந்து கர்ப்பிணியா வந்திருக்காங்க, அப்ப அந்த குழந்தைய நீங்க பெற்றெடுத்துட்டு வாங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு தண்டனை கொடுக்குறேன்னு சொல்லி அனுப்பக்கூடியவங்க இருக்காங்க. அதே மாதிரி அந்த பெண் போயிட்டாங்க. எவ்வளவு காலம் ஒரு குழந்தை நம்மளுக்கு பிறக்கணும்னா எத்தனை காலம் ஆகும்? கிட்டத்தட்ட 10 மாசங்கள். அந்த 10 மாசமும் பொறுத்து அந்த குழந்தைய பெற்றெடுத்து ரசூலாட்ட வராங்க. அல்லாஹ்வின் தூதரே நான் வந்துட்டேன், எனக்கு தண்டனை கொடுங்க அப்படின்னு. அப்ப என்ன பண்றாங்க ரசூலா, மறுபடியும் அந்த குழந்தைக்கு நீங்க பால் ஊட்டுங்க, பால் ஊட்டுனதுக்கு அப்புறம் கொண்டு வாங்க, அது உணவெல்லாம் சாப்பிட்ற அளவுக்கு ஆகும் அப்படிங்கிறாங்க. கிட்டத்தட்ட பால் கொடுக்கணும்னா நம்மளுக்கு எவ்வளவு 2 ஆண்டுகள் ஆகுமா, 2 வருஷம் ஆகுமா? அவ்வளவு தூரம் ஆகி அந்த குழந்தைய கையில ஒரு ரொட்டி துண்டி சாப்பிட்ற அளவுக்கு ஆனதுக்கு அப்புறம் அந்த பெண்மணி அந்த குழந்தைய அழைச்சிட்டு வரக்கூடியதா இருக்காங்க. இப்ப வந்து கேக்குறாங்க, அல்லாஹ்வின் தூதரே எனக்கு தண்டனை கொடுங்க அப்படிங்கும்போது ரசூலா என்ன பண்றாங்கன்னா அந்த பெண்ணுக்கு தண்டனை கொடுக்குறாங்க. கொடுத்து அந்த பெண்ணுக்கு கொடுத்துட்டு அவங்கள ஜனாசா தொழ வைக்கிறாங்க. அப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேக்குறாங்க, யார ரசூலல்லாஹ் இவங்கன்னா நல்ல என்னது தியாகம் செஞ்சாங்களா, உயிர் தியாகம் செஞ்சாங்களா, என்ன பண்ணலாங்க, ஒரு விபச்சாரி பெண்ணுக்கு நீங்க தொழுக வைக்கிறீங்களே அப்படின்னு கேட்கக்கூடியவங்களா இருக்காங்க. அப்ப ரசூலா சொல்றாங்க, இப்படி நீங்க சொல்லாதீங்க, இந்த அதாவது இந்த ஊர்ல இருக்கிற 70 பெண்களுக்கே இவங்க செஞ்ச தாபாவை கொடுத்தாலும் விசாலமா இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களா இருக்காங்க. எவ்வளவு ஒரு இது, அவரே நின்று அந்த ஜனாசாவை தொழுக வைக்கிறாருன்னா எப்படிப்பட்ட ஒரு விஷயமா இருக்கும். அப்போ அந்த பெண்மணி என்ன பண்றாங்கன்னா ஒரு தவறு செஞ்சுட்டாங்க. தவறு செய்யாத மனிதர்கள் யாரும் இல்லை, அதை யாருமே பார்க்கல. பார்க்காத போதும் ரசூலாட்ட வந்து தேடி வந்து என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லக்கூடியவங்களா இருக்காங்க. இந்த மனசு யாருக்கு வரும் சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, 10 மாதம் மறுபடியும் டைம் கொடுத்து அனுப்புறாங்க. மறுபடியும் அந்த பெண் அந்த உறுதியோட வராங்க. மறுபடியும் சில ஆண்டுகள் கழிச்சு மறுபடியும் வரக்கூடியவங்களா இருக்காங்க. அப்ப என்ன நினைக்கலாம், ரசூலாட்ட சொல்லிட்டோம், யாருக்குமே தெரியாது, நம்ம சொல்லியாச்சு, இருந்தாலுமே நம்ம என்ன பண்ணலாம், எங்கேயாவது ஒரு ஊர்ல போய் நல்லபடியா வாழலாம், நினைச்சா வாழ முடியும் இல்ல. ஆனா நம்ம அப்படி செய்யாம திரும்ப திரும்ப அந்த பெண் என்ன பண்றாங்க, ரசூலாட்ட தான் வராங்க இல்லையா? அப்போ அந்த தண்டனையை அவங்க அல்லாஹ்க்கு பயந்து, தக்குல்லா ரப்புல் ஆலமீனுக்கு பயந்துதான் திரும்ப திரும்ப வராங்க. அப்போ ரசூலா என்ன சொல்றாங்கன்னா, எப்பவுமே நரகத்தை பத்தி அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடியவங்களா தான் இருப்பாங்க. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, அந்த நெருப்புடைய கந்து இருக்குல்ல, அந்த அதாவது நரகத்திலேயே அதாவது மிக குறைவாக பாவம் செஞ்சவங்க இருப்பாங்கல்ல, அவங்களுடைய தண்டனை என்னவாமா, இந்த நெருப்பு கந்து கால் நம்ம கால் பாதத்துக்கு அடியில வச்சா நம்மளுடைய மூளை உருகிருமா. எவ்வளவு சின்ன ஒரு பாவத்துக்கு மூளை உருகுதுன்னா அந்த பெண்மணி அல்லாஹ் தாலா நமக்கு மறுமையில இவ்வளவு பெரிய தண்டனை கொடுக்க போறாங்கிற அந்த அச்சத்தினாலையும் பயனாலதான் இப்படி திரும்ப திரும்ப ஓடி வந்திருக்காங்க. எல்லாம் ரசூல்லா எங்களுக்கு தண்டனை கொடுங்க அப்படின்னு சொல்லிதான் அவங்க வந்திருக்காங்கன்னா என்னதுனால அல்லாஹ்வுடைய பயம் இல்லையா? நம்ம வாழ்க்கையில என்ன பண்றோம்னா, நம்ம சிறு சிறு தவறுகளை செய்வோம். நம்ம என்ன சொல்லுவோம்னா, நாங்கெல்லாம் 5 நேரம் தொழுகக்கூடியவங்க, இந்த மாதிரி தவறெல்லாம் நாங்க செய்ய மாட்டோம் வாழ்க்கையிலன்னு நினைக்கிறோம் இல்லையா? அப்படி இல்லை, சின்ன சின்ன தவறு அன்றாடம் நடக்குதா? ஒரு கணவன் வந்து மனைவிட்டு ஏதாவது ஒரு தப்பு பண்ணிட்டா பகிரங்கமா மன்னிப்பு கேட்கக்கூடியவங்களா இருக்காங்களான்னு பார்த்தா இல்லை இல்லை, ரொம்ப கம்மி தானே. அதே மனைவி செய்யிட்ட ஒரு பாவத்தை கணவன்கிட்ட மன்னிப்பு கேட்கறாங்களா? இல்ல ஒரு சகோதரிகள் 4 பேர் பேசிட்டு இருப்போம், பின்னாடி சிரிப்போம், அவங்கள கேலி பண்ணுவோம், இதுக்காக என்னைக்காவது வருந்தி இருக்கோமா? மன்னிப்பு எதுவுமே இல்லையே. அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்னா, உங்கள் கண்கள் செய்யும் மோசத்தையும் உங்கள் உள்ளம் மறைத்து வைப்பது நான் அவன் நன்கு அறிவான் அப்படிங்கிறான். அல்லாஹ் வந்து நம்ம கண்ணுல ஒரு ஜாலை செஞ்சாங்க கூடி அவன் தெரியக்கூடியவன், நம்ம உள்ளத்துல என்ன இருந்தாலும் அவன் அறியக்கூடியவன் அப்படின்னு நினைக்கும் போது நம்ம சிறு சிறு பாவங்கள் செஞ்சா கூடி மன்னிப்பு கேட்க தயாரா இருக்கும் இல்லை. ஒரு பக்கத்து வீட்டுல ஒரு குப்பையை கொட்டிட்டோம் இல்லையா? குப்பையை கொட்டிட்டு அவங்க வந்து என்னன்னு கேட்டா என்ன சொல்லுவோம், காத்துக்கு வந்துருச்சு. அங்கேயும் கூடி நம்ம பகிரங்கமா நான் தான் தப்பு செஞ்சேன்னு சொல்ல மாட்டோம், ஒத்துக்கணும். அல்லாஹ்க்கு பிடிச்ச விஷயம், தவறு செய்யாத மனிதர்கள் கிடையாது. ஆனா அவனுக்கு என்ன அகம்பாவம் கொள்ளக்கூடாது இல்லையா? ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாமும் அல்லாஹ் எப்படி படைச்சான்?
அவனுக்கு இப்லீஸை வந்து, அதாவது இந்த இப்லீஸை வந்து தலை வணங்குனா அவன் ஏன் வணங்குனா அவனுடைய ஆணவம். அதனாலதான் அவன் சபிக்கப்பட்டவனா இந்த துனியாவுக்கு வந்தான். அப்ப அல்லாஹ்க்கு என்ன பிடிக்காது? ஆணவம் பிடிக்காது. அப்ப நம்ம ஒரு தவறு செஞ்சோம்னா பகிரங்கமா ஒத்துக்கணும், நான் செஞ்சது தப்பு, அல்லாஹ் என்னை மன்னிச்சிரு. சகோதரிகளாகட்டும் கணவனாகட்டும் குழந்தைகளை மன்னிப்புக்கு தாராளமா கேட்டாதான் ரப்பு நாளைக்கு மன்னிச்சு நம்ம சொர்க்கம் போக முடியும் இல்லையா? அப்ப அந்த அல்லாஹ்வுடைய தண்டனைக்கும் அந்த சொர்க்கத்துக்கும் நம்ம என்ன பண்ணணும்? சொர்க்கத்துக்கு ஆசைப்பட்டு அல்லாஹ் கொடுக்குற தண்டனைக்கு பயந்தாதான் நம்மளுடைய உள்ளம் உறுதி பெற்றாதான் நம்ம செஞ்ச தப்பை என்ன பண்ணுவோம், தவற உணர்ந்து மன்னிப்பு கேட்கக்கூடியவங்களா இருக்கும். இல்லைன்னா அது என்ன பண்ண, மறைக்க தான் பார்ப்போம். மேலும் மேலும் மறைச்சு அல்லாஹ்க்கு பிடிக்காத விஷயம்னா பொய் அதிகமா பேசுறவங்களோ அல்லாஹ் பிடிக்காது. பிடிக்குமா? பிடிக்காது. அவன் ஷைத்தானோடைய நண்பன் தானே பொய் பேசுறவன், அவனை பிடிக்குமா? பிடிக்கவே பிடிக்காது. அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா எந்த தப்ப செஞ்சு, இது வந்து நம்ம ஒரு கதை மாதிரி கேட்கக்கூடாது இல்லையா? சகோதரர்கள் சகோதரிகளை என்ன பண்ணுங்கன்னா, நம்ம நிறைய தடவை இந்த பயானை கேட்டுட்டோம், இந்த பெண்மணி தப்பு செஞ்சாங்க, அதுக்குனால ரசூலா இப்படி இந்த தண்டனை கொடுத்தாங்க, அவங்க வெற்றி பெற்றாங்க. இது ஒரு கதை கிடையாது. நம்ம வாழ்க்கையில எத்தனையோ முறையை அறிஞ்சும் அறியாமல் நிறைய தவறு செஞ்சிருப்போம். அப்ப இந்த பகிரங்கமா சொல்லக்கூடிய உள்ள நம்மளுக்கு இருக்குதா? நான் இதை செஞ்சேன், ஆமா நான் செஞ்சேன், ஒத்துக்கிறேன், மன்னிப்பு கேட்கிறேன், உங்கள்ட்டையும் கேட்கிறேன், என்னோட இறைவன்ட்டையும் கேட்கிறேன், அல்லாஹ் மன்னிச்சு தனிமையிலிருந்து அல்லாட்ட அழுவக்கூடியவங்களா இருக்கோமா? எத்தனையோ தவறு செஞ்சிருக்கோம். ஒரு நாளாவது கொஞ்சம் அல்லாஹ் நான் ஒரு பெண்ணை நான் இந்த மாதிரி ஒரு தடவை நான் எதிர்த்து பேசிட்டேன், என்னோட சகோதரியை நான் இப்படி திட்டிட்டேன், அதை கூடி நான் வருந்தேன்னா இல்லை இல்லை நம்ம அதை நினைக்கணும்ல. எப்படி எந்த ஒரு சூழ்நிலையிலையும் ஒரு தவறு செஞ்சா நம்ம உணரக்கூடியவங்களா இருக்கணும்ல. அப்ப இந்த பெண்ணோட இந்த இலக்கிய புகாரியில வரக்கூடிய விஷயத்த, முஸ்லீம்ல வரக்கூடிய விஷயத்த நம்ம என்ன பண்றோம்னா இது ஒரு கதை அப்படின்னு நினைக்க கூடாது. பெண்களெல்லாம் ஆனாலும் எந்த ஒரு தவறு செஞ்சாலும் இறைவனிடத்துல மன்னிப்பு கேட்கக்கூடாது. எந்த மனிதனுக்கு மனிதன் என்ன பண்ணணும், மன்னிப்பு கேட்கக்கூடியவங்களா இருக்கணும். அப்போ ரசூலா என்ன சொல்றாங்கன்னா, ஒரு கூஜா இருக்குல்ல, அந்த கூஜால வந்து நம்ம தண்ணி ஊத்தினா உள்ள நிரம்பும். இதே திருப்பி கமுத்தி ஊத்தணும்னா நிரம்புமா? நிரம்பாது. அது மாதிரிதான் மனுஷங்களுக்கு வந்து நல்ல இந்த மாதிரி நல்ல அறிவுகள்லாம் சொன்னோம்னா அவன் கேட்டா தானே உள்ள போகும். கேட்கலைன்னு என்ன ஆகும்? அத்தனையும் வெளியே தான் போகும், அவன் தலைக்கு ஏறாது. எந்த ஒரு விஷயமே அவனுக்கு என்ன பண்ணாது, உள்ள போகக்கூடியதாகவே இருக்காது, அந்த மாதிரி இருக்காது இல்லையா? அப்போ அவங்க என்ன சொல்றாங்க, எந்த விஷயமும் நம்ம உள்வாங்கக்கூடியவங்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இன்ஷால்லா நம்ம முடிச்சுக்கலாம். அவர் பேசுறதுனால இது பண்ணிக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன். அதாவது வந்து நம்ம வந்து நம்மளாம் மனசுக்குள்ள நினைப்போம், நாங்கெல்லாம் 5 பக்கத்து தொழுகக்கூடியவங்க தான், நாங்கெல்லாம் தவறு செய்ய மாட்டோம் தான், அப்படிப்பட்ட பெண்கள் தான் நாங்கெல்லாம், ஆண்கள் தான் நாங்க, இவங்க இப்படி எல்லாம் சொல்றாங்க அப்படி நமக்கு கிடையாது. யாரானாலும் என்ன பண்ணுவாங்க, ஆதம் நபியே நம்மளுடைய முதல் தந்தையே தவறு செஞ்சனாலதான் இந்த துனியாவுக்கு வந்திருக்காங்க.
இல்லைன்னா வந்திருப்பாங்களா? நம்மள இவ்வளவு இது கஷ்டப்பட்டிருப்போமா? எதுவுமே கிடையாது. தவறு செஞ்சவங்களுடைய மக்கள் அந்த தவறு செய்யாம யாருமே இருக்க மாட்டோம். அப்போ ரசூலா என்ன பண்றாங்கன்னா, அவங்க ரம்லான் மாதத்துல இத்திகாஃப் இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது சஃபியார் ரலியல்லாஹு அன்ஹா என்ன பண்றாங்க, வந்து ரசூலாட்ட வந்து பேசிட்டு வெளியே போறாங்க. அப்போ போகும்போது அல்லாஹ்வுடைய தூதர் என்ன பண்றாங்க, வெளியே வரைக்கும் வந்து அவங்கள வழி அனுப்பக்கூடியவங்களா இருக்காங்க. அங்க ரெண்டு சஹாபாக்கள் நிக்கிறாங்க. அப்போ ரசூலா என்ன பண்றாங்க, இங்க வாங்கன்னு கூப்பிட்டு இது என்னுடைய மனைவி சஃபியா அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த சஹாபாக்கள் என்ன சொல்றாங்க, யார் ரசூல்லா உங்களை போய் நாங்க சந்தேகப்படுவோமா இப்படி சொன்னீங்கன்னப்போ ரசூலா என்ன சொல்றாங்க, நாடி நரம்புல இருக்கிறான் ஷைத்தான், ரத்த நாணங்கள்ல இருக்கிறான். அப்போ உங்க ரெண்டு பேத்துக்கு வசுவாச போடுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அப்போ நீங்க எப்ப வேணாலும் என்ன பண்ணுவீங்க, எது வேணாலும் நீங்க நினைக்க கூடாது. அதனாலதான் நான் உங்களை கூப்பிட்டு என்னுடைய மனைவின்னு சொல்றேன் அப்படிங்கிறாங்க. அப்போ சஹாபாக்கள்னா யாரு? அல்லாஹ் ரசூலா கூடயே இருந்து அவங்க வாழ்க்கையை பின்பற்றி தியாகம் பண்ணி வாழ்ந்த அவங்களையே ரசூலா அழைச்சு சொல்றாங்க என்னன்னு, இந்த மாதிரி தவறுகள் நடக்கும். அப்ப நம்ம மாத்திரம் என்ன சர்வசாதாரணமா சஹாபாக்களை விட நம்ம எப்படிப்பட்டவங்க, அவங்க சொர்க்கவாசினே அல்லாஹ் வந்து டிக்ளேர் பண்ணி வச்சிருக்கான். அப்ப நம்ம வந்து அந்த மாதிரி கிடையாது. அப்ப நம்மளும் என்னது தவறு செய்யக்கூடிய மனிதர்கள் தான். ஆனா என்ன பண்ணும், அடிக்கடி அல்லாஹ் இடத்துல பிரார்த்தனைகள் அதிகமா செய்யணும். யா அல்லாஹ் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை எனக்கு தராம நான் உன்னையே நினைச்சு நான் வாழக்கூடிய அடியானா அல்லாஹ் ஆக்கி தரணும் அப்படின்ட்டு நம்ம இந்த மாதிரி தவறுகள்லாம் செஞ்சாலும் இறைவன் இடத்துலையும் மன்னிப்பு கேட்கணும். எந்த மனிதன் இடத்துல நம்ம தவறு செஞ்சோமோ அவங்கள்ட்டையும் மன்னிப்பு கேட்டு நம்ம வந்து வாழக்கூடிய மக்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அதே மாதிரி ஜன்னத்துல் ஃபிர்தௌஸான அந்த உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் நம்ம சந்திக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் அல்லாஹு தஆலா என்னையும் உங்களையும் ஆக்கி அறிவுருவானாக. வாஹிருதான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐகானை கிளிக் பண்ணிடுங்க.